ஒரு இடத்துலங்க ஒரு தரையோட ஒரு கிணறு. மாணவனும் தமிழ் ஆசிரியரும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போறாங்க. இருட்டு நேரம். தவறி போய் தமிழ் வாத்தியார் கிணத்துல விழுந்துட்டார். பையன் தள்ளல, அவராகவே விழுந்துட்டார். அது ராமநாதபுரம் பக்கம் உள்ள கிணறு, ரொம்ப ஆழமா இருக்கு. இந்த பையன் வெளியில இருந்து சத்தம் போடுறான், தமிழையா விழுந்துட்டாரு, தமிழையா விழுந்துட்டாரு அப்படின்னா. இந்த தமிழ் வாத்தியார் என்ன பண்ணணும்? நம்மளை காப்பாத்துறதுக்கு சொல்றான்னு அவர் அதை நினைக்கல. டேய் அப்படி சொல்லாத, நான் இன்னும் கீழே போய் சேரல, விழுந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லு. நிகழ்காலத்துல சொல்ல வேண்டியதை ஏண்டா இறந்த காலத்துல சொல்றேன்னு கேட்கிறாருன்னா இவன் உருப்பிடுவானா? சாவ போற போது கூட இவனுக்கு சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும்னா இவன் இலக்கணம் படித்து சாக வேண்டும்னு சொல்றான். அப்படி பார்த்தா வாழ்க வளமுடன் அப்படின்னா நாங்கெல்லாம் சொல்லுவோம், வளமுடன் சொல்லக்கூடாது, வளத்துடன் சொல்லணும், அத்து சாரியை சேர்த்து சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சொல்லுவான். அர்த்தம் புரிஞ்சா சரி, நல்ல விதமா சொன்னா சரி. எல்லாரும் வாழ்க, எல்லாரும் வாழ்க அப்படின்னு நாம சொல்றோம். எல்லாரையும் வாழ வைக்க வேண்டும் என்கிற பொழுது நாம் நினைக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், நாம பேசுற பேச்சு முதல்ல மற்றவங்கள் மனசை புண்படுத்தாத பேச்சா இருக்கணும். மற்றவங்களுடைய மனசை புண்படுத்தக்கூடாது. பாருங்க, நாகப்பட்டினத்துக்கு போனேன். நாகப்பட்டினத்திலேருந்து வர்றேன். நானும் என் மனைவியும் ரெண்டு பேரும் வர்றோம். நான் இந்த ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கேன் பஸ்ஸில். எனக்கு அடுத்தபடி என் மனைவி உட்காந்துருக்காங்க. 3 பேர் சீட்டு, நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம், இன்னொருத்தர் வரல. ரெண்டாவது உட்கார்ந்தாங்க. மூணாவது சீட்டு காலியாகவே இருக்கு. சிக்கல் வந்தது. நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூருக்கு வரணும். சிக்கல் வந்தவுடனே ஒரு சிக்கலே வந்துட்டு, யாரோ ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க இந்த இடத்துல உட்கார்றதுக்கு பார்க்குறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. ஓரத்தில் கம்பி இருக்கிறதுனால அதுக்குள்ளே அவங்களால பொருந்த முடியல, கொஞ்சம் பெரிய உடம்பு, அப்படி இப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. என் மனைவி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கஷ்டப்படுறாங்களேங்கிறதுக்காக முன்னாடி நவுந்துக்கிட்டு அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. அந்த அம்மா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க, நான் வந்தது உங்களுக்கு இடைஞ்சலா போச்சுன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வந்தது இடைஞ்சல் இல்லைம்மா, இப்போ என் மனைவி இருக்கிறது தான் இடைஞ்சல்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு தான் அதில் இடம் இருக்குது. இப்போ அதிகப்படி யாருன்னா என் மனைவின்னா. அவர் அந்த அம்மா என்ன சொன்னிச்சு, மோசமான ஆள் சார் நீங்கன்னுது. என் மனைவி என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் ஒரு மாதம் ஒரு பேசா நோன்பு மாதிரி இருந்து ஏன் அப்படி சொன்னீங்க, நான் ஏன்னா வாய் தவறி சொல்லிட்டேன். ஒன்று மட்டும் நமக்கு ஞாபகம் இருக்கணும், எவ்வளவு பேச தெரிஞ்சவங்களா இருந்தாலும் பிறர் மனம் புண்படாத வகையில் பேச வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வச்சுக்கிட்டோம்னா இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் நாம் எப்போ பார்த்தாலும் சந்தோஷத்தையே உண்டாக்கலாம்.